வணக்கம் நண்பர்களே. தமிழக அரசியலில் விவாத பொருளாக மாறி இருக்கக்கூடிய டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். என்ன டாப்பிக்கு? நான் ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருந்தேன். அண்ணாமலையுடைய ஒரு பயோபிக் வந்து தயாராக போகுது கோலிவுட்டில். அந்த படத்தில் விஷால் அவர்கள் நடிப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஒரு பெரிய ஒரு தயாரிப்பு நிறுவனம் இந்த படத்தை வந்து மேக் பண்ணுறதுல ஆர்வமாக இருக்காங்க. அந்த பேச்சுவார்த்தை நடந்துக்கிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் சமீபத்தில் வந்து சொல்லியிருந்தேன். அண்ணாமலை அவர்களுடைய கேரக்டரில் விஷால் அவர்கள் நடிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தேன். சமீபத்தில் உங்களுக்கு இபிஎஸ் பிடிக்குமா இல்லை ஓபிஎஸ் பிடிக்குமா அப்படின்னு கேட்கும்போது ஐபிஎஸ் தான் பிடிக்கும் அப்படின்னு விஷால் அவர்கள் சொல்லும்போதே ஒரு டவுட் இருந்துச்சு. இப்போ கன்ஃபார்ம் ஆயிருச்சு. விஷால் அவர்கள் நேரடியாக அண்ணாமலையை ஆதரிக்கிறாரு, அண்ணாமலையுடைய வே ஆஃப் பாலிடிக்ஸை ஆதரிக்கிறாரு, சப்போர்ட் பண்ணுறாரு அப்படிங்கிறத ஓரளவு புரிஞ்சுக்க முடியுது. அதற்கு மேலும் வலு சேர்க்கிற மாதிரி இன்னொரு வீடியோ பார்க்க முடிஞ்சிச்சு. என்னன்னா, அண்ணாமலையுடைய ஒரு படத்தை காமிச்சு இவரை பற்றி சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அதுக்கு நல்லா பாராட்டியிருக்காரு. தமிழகத்தில் இன்னைக்கு பாஜகவை ஒரு பெரிய ஒரு பேசு பொருளாக அண்ணாமலை வந்து மாற்றிருக்காரு. அவர் செய்தியாளர்களை வந்து சந்திக்கும் போது எந்த ஒரு பதட்டமும் இல்லாமல் ஃபிங்கர் டிப்ஸில் டேட்டாவோட பேசுறது இதெல்லாம் நல்லா இருக்கு அப்படிங்கிற மாதிரி விஷால் அவர்கள் பேசியிருக்காரு. அப்போ கூடிய விரைவாக அண்ணாமலை அவர்களுடைய பயோபிக்கில் விஷால் அவர்கள் நடிப்பது கிட்டத்தட்ட உறுதி அப்படிங்கிற மாதிரியான அப்டேட்டை தான் நம்ம பார்க்குறோம். அதற்கான அறிவிப்பு அஃபிஷியலாக கூடிய விரைவாக வெளியாகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இப்போ இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அதிமுகவினர் திமுகவினர் பார்த்தீங்கன்னா சமூக வலைதளத்தில் விஷால் அவர்களை அட்டாக் பண்ணி சில பேர் வந்து விமர்சனங்களை வந்து முன்வைக்கிறாங்க. எனக்கு அப்பவே தெரியும், சென்னை ஃப்ளட் அப்போ வந்து திமுக அரசாங்கத்தை கடுமையாக விமர்சனம் பண்ணி வீடியோ வந்து வெளியிடும் போதே தெரியும் நீங்கள் வந்து ஒரு பாஜக ஆதரவாளர் சங்கி தான் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு திமுகவினர் மற்றும் அதிமுகவினர் பதிவுகளை வந்து போடுறாங்க. நார்மலாக பயோபிக் இருக்குது பார்த்தீங்களா? பயோபிக் அப்படிங்கிறது நிறையா வந்திருக்கு. இப்போ எம் எஸ் தோனி அவர்களுடைய வாழ்க்கை வரலாறை வந்து சுஷாந்த் சிங் ராஜ்புத் அவர்கள் நடித்தார் வா வாழ்க்கை வரலாறுல. அது மட்டும் இல்லாமல் ராக்கெட்ரி மாதவன் அவர்கள் ராக்கெட்ரி அப்படிங்கிற ஒரு படம் நடித்தார், ஒரு சயின்டிஸ்டுடைய வாழ்க்கை வரலாறு. இது மாதிரி நிறையா விஷயங்கள் வந்து இருக்குது. அது மாதிரி இப்போ விஷால் அவர்கள் நடிக்க இருக்கக்கூடிய அண்ணாமலை அவர்களுடைய அந்த பயோபிக்கில் ஃபுல்லாக அண்ணாமலையுடைய வாழ்க்கை வரலாறு ஏ டு இசட் வரைக்கும் இருக்குமா, இல்லை அண்ணாமலை அவர்களோட லைஃப்லேயே நிறைய விஷயங்கள் வந்து இருக்குது. சாதாரண விஷயங்கள்லாம் இல்லை, பல முக்கியமான விஷயங்கள் இருக்குது. அதில் ஒரு பார்ட்டை வந்து செலக்ட் பண்ணி அதை வந்து ஒரு படமாக எக்ஸ்டெண்ட் பண்ண போகிறாங்களா அப்படிங்கிறது தெரியலை. கூடிய விரைவாக இது எல்லாத்துக்கும் பதில் வந்து கிடைக்கும். நீங்கள் அண்ணாமலையுடைய லைஃப் எடுத்து பார்த்துக்கிட்டிங்கனாலே அவ்வளோ ஈஸி கிடையாதுங்க. அவர் பெரிய ஒரு பணக்கார ஃபேமிலி அப்படியெல்லாம் பிறக்கலை, நார்மல் மிடில் கிளாஸ் ஃபேமிலியில் தான் பிறக்கிறாரு. விவசாய குடும்பம் தான், நல்லா படிக்கிறாரு. படிச்சுட்டு அதன் பிறகு பார்த்தீங்கன்னா டுவெல்த்து நல்லா ஸ்கோர் பண்ணுறாரு. கோயம்புத்தூரில் சீட்டு வந்து கிடைக்கிது, பிஎஸ்ஜி காலேஜில் சீட்டு கிடைக்கிது. நார்மலாக ஒரு விஷயத்தை வந்து கேள்விப்பட முடிஞ்சிச்சு. என்ன தெரியுமா? இப்போ நமக்கு வந்து இப்போ ஒரு இங்கிலீஷ் நியூஸ் பேப்பர் படிக்கணும் அப்படின்னா வெளியே போய் கடைக்கு போவோம், ஒரு அஞ்சு ரூபா இல்லை ஒரு ஏழு ரூபா கொடுப்போம். தி ஹிந்து பத்திரிக்கை இல்லை இந்தியன் எக்ஸ்பிரஸ் இது மாதிரி ஒரு பத்திரிக்கை கிடைக்கும், அதை வந்து நம்ம படிப்போம். இந்த யூபிஎஸ்சி எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறவங்களாம் அப்படி தான் வந்து சின்ன வயசுலேருந்தே இங்கிலீஷ் நியூஸ் பேப்பரை வந்து ரீட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அண்ணாமலை பார்த்தீங்க அப்படின்னா அவர் கிராமத்தில் இருந்தவர். கிராமத்தில் இந்த இங்கிலீஷ் நியூஸ் பேப்பர்லாம் ஈஸியாக வந்து கிடைக்காது. ஒரு இங்கிலீஷ் நியூஸ் பேப்பருக்கு அண்ணாமலை எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காரு அப்படின்னா மூணு நாலு பஸ்ஸு, ரெண்டு மூணு பஸ்ஸில் அவர் படிக்க வேண்டிய இங்கிலீஷ் பேப்பர் மாறி மாறி வருமா. ஒருத்தர்கிட்ட சொல்லி அவர் வந்து நியூஸ் பேப்பரை வாங்கி ஒரு பஸ்ஸில் போட்டு, அந்த பஸ்ஸுலேருந்து இன்னொரு பஸ்ஸுக்கு மாறி, அந்த பஸ்ஸுலேருந்து இன்னொரு பஸ்ஸுக்கு மாறி அது வந்து வரும்போது அந்த பஸ் ஸ்டாப்பில் வந்து அண்ணாமலை கிராமத்தில் நின்று அந்த நியூஸ் பேப்பரை வாங்கி போய் படித்தார். ஸோ அப்படி ஒரு நியூஸ் பேப்பரே அவருக்கு அவ்வளோ ஈஸியாக வந்து கிடச்சது கிடையாது. ஸோ இது மாதிரி அவருடைய லைஃப்பில் வந்து நிறையா விஷயங்கள் இருக்குங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த ஸ்டாமரிங் பிரச்சனை, இந்த ஸ்டேஜை பார்த்தாலே ஒரு ஃபியர் இருக்கக்கூடிய பிரச்சனை, இது மாதிரியான நிறைய சிக்கலை வந்து அவர் ஃபேஸ் பண்ணியிருக்காரு. அப்போ இதெல்லாம் படத்தில் காமிச்சாங்க அப்படின்னா மிகப்பெரிய ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். காலேஜ் லைஃபு, யூபிஎஸ்சியை வந்து அவர் ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய அந்த விதம், இந்த யூபிஎஸ்சி ப்ரிப்பரேஷன் வந்து பண்ணுறதே சாதாரண விஷயம் கிடையாது. இப்போ கூட சமீபத்தில் ஒரு படம் நினைக்கிறேங்க, அந்த யூபிஎஸ்சி எக்ஸாமினேஷனை பாஸ் பண்ணுற கிளியர் பண்ணுறது பற்றி ஏதோ ஒரு மோட்டிவேஷன் படம் ஹாட் ஸ்டாரில் வந்து ரிலீஸ் ஆனிச்சு. அந்த படம் பேர் வந்து டக்கு ஞாபகம் வர மாட்டேது. அதுவே அவ்வளோ மோட்டி மோட்டிவேஷனலாக இருக்கும், பயங்கர ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருக்கும் அந்த படம். அது மாதிரி அண்ணாமலை எப்படி வந்து படித்தார், யூபிஎஸ்சி கிளியர் பண்ணார் அப்படிங்கிறதே ஒரு படமாக வந்து எடுக்கலாம். அது முடிச்சுட்டு ஐபிஎஸ் பாஸ் பண்ணி அவர் பத்து வருஷம் கர்நாடகாவில் சர்வீஸ் வந்து பண்ணியிருக்காரு பார்த்தீங்களா. எவ்வளோ விஷயம். நான் அன்னைக்கு சொன்ன மாதிரி ஒரே நேரத்தில் ஒரு காவல் காவல் நிலையத்தில் இருக்கக்கூடிய எல்லா காவலர்களையும் டிரான்ஸ்ஃபர் வந்து பண்ணுறாரு. என்ன காரணம்? அந்த காவல் நிலையத்தில் புகார் கொடுக்க வந்த ஒரு பெண்மணி, அந்த பெண்மணியை ஒரு காவலர் அடிச்சிடுறாரு. உடனே டிசிபியாக இருந்த அண்ணாமலை அந்த போலீஸ் ஸ்டேஷனில் இருக்கக்கூடிய எல்லாத்தையும் டிரான்ஸ்ஃபர் வந்து பண்ணுறாரு. இந்த செய்தி பார்த்தீங்கன்னா சில காவலர்களுக்கெல்லாம் பெரிய ஒரு அதிர்ச்சியாகி அதில் ஒரு காவலருக்கெல்லாம் திடீர்னு ஹார்ட் அட்டாக் கூட வந்து வந்துருச்சு. இதை நம்ம பார்க்குறோம். ஒரு ரவுடியை பார்த்தீங்கன்னா வெளிநாடு மொரோக்கோன்னு நினைக்கிறேன், அந்த நாட்டுக்கு போய் ஒரு ரவுடியை வந்து பிடிச்சாரு. வெளிநாட்டுக்கு போய் சேஸ் பண்ணி நம்ம படத்தில் பார்க்குறோம் பார்த்தீங்களா, சிங்கம் படத்தில் டேனியை வந்து சவுத் ஆப்பிரிக்காவில் சேஸ் பண்ணி போய் சூர்யா பிடிச்சிட்டு வருவார் பார்த்தீங்களா ஹரி படத்தில். அது மாதிரி ரியல் லைஃப்லேயே அண்ணாமலை வந்து அண்ணாமலைக்கு நடந்திருக்கு. காவல்துறை அதிகாரியாக இருக்கும்போது வெளிநாட்டுக்கு போய் ஒரு அக்யூஸ்டை வந்து பிடிச்சி கூட்டிகிட்டு வந்தார். இது மாதிரி அவருடைய லைஃப்பில் வந்து இன்ஸ்பிரேஷன் இருக்குது. ஹரி படத்தில் வர மாதிரி போலீஸ் ஆஃபீஸர் சிங்கம் சூர்யா மாதிரியான நிறைய விஷயங்கள் இருக்குது. இது மாதிரி சின்ன வயசில் கஷ்டப்பட்டு அவர் வந்து இந்த ஸ்டேஜுக்கு வந்தது குறித்து பொலிட்டிக்கலாக அவர் வந்து கடந்த ரெண்டு மூணு வருஷத்தில் ஒரு பெரிய தாக்கத்தை வந்து தமிழக அரசியலில் ஏற்படுத்தியிருக்காரு. இது மாதிரி ஏகப்பட்ட சோர்ஸ் வந்து இருக்குது. அண்ணாமலையுடைய பயோபிக்கெல்லாம் எடுத்தாங்க அப்படின்னா நிச்சயமாக பிளாக் பஸ்டர் கிட்ட வந்து தமிழகத்தில் ஆகும், அதில் டவுட்டே வேண்டாம். நல்ல ஒரு ஆக்டரை வந்து போட்டு நல்லா வந்து ஒரு ஃபென்டாஸ்டிக்காக எடுத்தாங்க, குவாலிட்டியாக அந்த படத்தை எடுத்தாங்க அப்படின்னாலே நல்ல ஒரு சக்ஸஸாக அந்த படம் வந்து அமையும். நிச்சயமாக அதுக்கு தகுதியான ஒரு மனிதர் அண்ணாமலை அப்படிங்கிறத என்னால் உறுதியாக வந்து சொல்ல முடியும். ஓகே, ஒரு பத்து வருஷம் காவல்துறை அதிகாரியாக இருந்திருக்காரு. ஒரு சின்ன ஒரு பிளாக் மார்க் அவர் மேலே இருக்கா, அதனால தான் இத்தனை வருஷம் கழித்து அவர் மறுபடியும் கர்நாடகாவுக்கு போகிறாரு, கேம்பெயினுக்கு போகிறாரு அப்படின்னா அங்கே அந்த அளவுக்கு ஒரு ரெஸ்பான்ஸை மக்கள் வந்து கொடுக்குறாங்க. ஓகே, வேலை பார்த்ததில் அவர் எவ்வளோ க்ளீனாக இருந்திருந்தால் இப்போ வந்து இந்த அளவுக்கு ஒரு வரவேற்பு கிடைக்கும் அப்படிங்கிறதான் நம்ம யோசிக்க வந்து தோணுது. அதனால் நல்ல ஒரு முடிவு.
ஓகே, பரவாயில்ல, கோலிவுட்டில் இப்படி ஒரு முயற்சியெல்லாம் இருக்கா அப்படிங்கிறது ஆச்சரியமாக தான் இருந்துச்சு. ஓகே, உங்களுடைய பார்வைகள் என்ன மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.